லூத் நபியை பற்றியும் அவங்களுடைய சமுதாயம் செய்த விஷயங்கள் பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டித்து பல ஆயத்துக்களை இறக்கியிருக்கிறான். இன்று இருக்கக்கூடிய மாடர்ன் LGBTQ இஷ்யூக்கும் அதுக்கும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அந்த குர்ஆன் ஆயத்துக்கள்லேருந்து நாம் படிப்பினை பெறலாம் சகோதரர்களே. முதலாவதாக நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சித்தாந்தத்துக்கும், அது லிபரலிசமாக இருந்தாலும் சரி, செக்யூலரிசமாக இருந்தாலும் சரி, ஃபெமினிசமாக இருந்தாலும் சரி, இந்த LGBTQ இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அல் குர்ஆன் ஆரம்பத்திலே பதிவு செய்துள்ளது, அதற்கான பதில்களை தந்துள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இந்த குர்ஆனில் எதையுமே தவற விடப்படவில்லை என்று சொல்கிறான். 6வது அத்தியாயம் 38வது வசனத்தில். இன்று லூத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறை பார்த்து அது எப்படி நவீன பாலியல் சித்தாந்தங்களோடு நேரடி ஒற்றுமை கொண்டுள்ளது என்பதை பார்ப்போம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். ஸோ வந்து இந்த ஹோமோசெக்ஷுவாலிட்டியை வந்து சாதாரணமாக ஆக்கின முதல் சமூகம் லூத் நபியுடைய அந்த மக்கள், அவங்க வாழ்ந்த அந்த சமூகம். ஸோ அதில் ஆராஃபுடைய 80வது 81வது ஆயத்தை நம்ம படித்தால் நமக்கு தெரியும். இந்த உலகத்தில் யாருமே முன்பு செய்யாத இந்த அருவருப்பான செயல்களை நீங்கள் செய்கிறீர்களா? பெண்களை விட்டுவிட்டு ஆசையோடு இச்சையோடு ஆண்களை நீங்கள் அணுகிறீங்க, நீங்கள் நிச்சயமாக வரம்பு மீறுபவர்கள் என்று லூத் நபி அவங்க சொன்னாங்க. முன்பு யாரும் செய்யாத புதிய பாவத்தை அவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இமாம் குர்துபி சொல்கிறாங்க, இதை வந்து ஃபாஹிஷா என்று அழைக்கிறாங்க. ஏன்னா இது ஃபித்ராவையும் குடும்பத்தையும் அழிக்கக்கூடிய ஒன்று. ஸோ இன்றைய ஒற்றுமை அதோடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய LGBTQ குழுக்கள் தங்களை வந்து புதிய முன்னோடிகள், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு இந்த நார்ம்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணோம் என்பது போலெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம பார்க்குறோம். இவங்க தான் முதன் முதல்ல இந்த பாவத்தை வந்து ஒரு பொதுவான விஷயமாக ஆக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி அவங்க தத்துவத்தை நியாயப்படுத்துகிறாங்க. சூரத்துல் நம்லில் பார்க்கலாம் 55வது ஆயத்தில், பெண்களை விட்டு விட்டு நீங்கள் ஆசையோடு ஆண்களை அணுகிறீங்களா என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. நீங்கள் நிச்சயமாக அறியாமையில் ஆழ்ந்தவர்கள் என்று சொல்கிறாங்க. அவர்கள் வந்து ஆனால் இன்று பார்க்கலாம், அவர்கள் இதை ஆசை இயற்கை என்று நியாயப்படுத்தினாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நான் இப்படி தான் பிறந்தேன், இது என்னுடைய ஓரியன்டேஷன் என்று சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் அதை ஜஹில், அறியாமை என்று கூறுகிறான். இது இயற்கை இல்லை, நேச்சர் அல்ல என்பதை கூறுகிறான். அடுத்தது தூய்மையாக வாழ்வதை கிண்டல் செய்வது. சூரத்து நம்முன்ல 56வது ஆயத்தை நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த நகரத்திலிருந்து வெளியேறிடுங்க, இந்த ஊரை விட்டு போயிடுங்க, நீங்கள்லாம் தூய்மையை விரும்பக்கூடியவர்கள் என்று அவங்க சொன்னாங்க. இப்படி தூய்மையாக இயற்கையாக வாழ்வதை என்ன செஞ்சாங்க, கிண்டல் செஞ்சாங்க அவங்க. இது ஒரு பழமைவாதம் என்று குற்றம் சாட்டினாங்க. இன்றைக்கி அதை அப்படியே பார்க்கலாம் இல்லைங்களா? இன்று வந்து எதிர்ப்பவர்களை என்ன குற்றம் சொல்கிறாங்க, ஹோமோஃபோபிக் இவங்களாம், இன்டாலரண்ட் என்றெல்லாம் திட்டுறாங்க. பல்கலைக்கழகம், வேலை, ஊடகம் ஆகியவற்றிலிருந்து கேன்சல் கல்ச்சர் மூலம் வெளியேற்றுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான தண்டனை வந்து அவங்களுக்கு கொடுத்தான் இல்லைங்களா? நம்ம பார்க்கிறோம் அல் குர்ஆன்ல. இன்னைக்கு இதை வந்து சட்டப்பூர்வமாக ஆக்கிய சமூகங்களில் என்ன நடக்குது? குடும்ப அமைப்பு உடைகிறது, நோய்கள், STD, sexually transmitted டிசீஸ்கள் அதிகரிக்கின்றன, மன அழுத்தம், உளவியல் பிரச்சனைகள் நீடிக்கின்றது, தலைமுறைக்கே அடுத்த தலைமுறைக்கு குழப்பம் விளைவிக்குது.
எப்படி அந்த ஊர் தலைகீழாக மாறுச்சோ அதுபோல் இன்றைய சமூகம் மரியாதை மதிப்புகள் இல்லாமல் தலைகீழாக மாறிவிட்டன. இமாம் இப்னு தைமியா சொல்கிறாங்க, இது விபச்சாரத்தை விட மோசமானது, ஃபித்ராவே குலைக்கக்கூடியது என்று சொல்கிறாங்க. இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் இது வந்து ஆண்மையின் மரணம் என்று சொல்கிறாங்க, பெண்மையின் அழிவு என்று கூறுகிறார்கள். இமாம் மாலிக் வந்து இது ஒரு பெரிய குற்றம் என்ற இஜ்மா இருக்குது என்று சொல்கிறாங்க. இதை பல நாடுகள் இன்று சட்டமாக்கி திருமண சட்டத்தில் பாடத்திட்டத்தில் சேர்க்கிறாங்க. ஷரியாவுக்கும் ஃபித்ராவுக்கும் நேரடி எதிர்ப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. சில மார்க்க கல்வி இல்லாதவர்கள் இது வந்து ப்ராக்ரஸிவ் இஸ்லாம் என்று LGBTQவை நியாயப்படுத்துகிறாங்க. ஆனால் குர்ஆன் இதை வெளிப்படையாக மறுக்கிறது. இது ஃபித்ரா, ஆரோக்கியம், குடும்பத்தை அழிக்கக்கூடியது என்பது மக்களுக்கு நாம் விளக்க வேண்டும். லூத் நபி அவர்கள் கிண்டல் செய்யப்பட்டாங்களோ அப்போது பொறுமையாக இருந்தாலோ, நாமும் எதிர்ப்புகளை சந்திக்கும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை அழித்த பாவமே இன்று சமூக முன்னேற்றம் என்ற பெயரில் மீண்டும் வருகிறது. இது சம்பந்தமான விஷயங்கள் பைபிளில் கூட வருகிறது விரிவாக. ஆனால் யார் ஒருத்தவங்க தௌபா செய்து இதிலிருந்து மீண்டு வராங்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறான். அதிலேருந்து ஒருத்தர் வெளியே வந்து கூட ஒரு இன்டர்வியூ கூட போட்டிருக்காரு. அதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு.